நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தூதர் இருக்கிறாங்களே, அவங்க ஒரு பரக்கத்தான ஒரு மனிதர். மனிதர் தான் அவரு, அதுல சந்தேகம் இல்லை. அவர் ஒரு மலக்கோ ஒரு ஜின்னோ அல்ல, ஒரு மனிதர். ஆனா அல்லாஹ் அந்த மனிதரில் அனைத்து சிறப்புகளையும் ஆக்கி வைத்தான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்து வரும் வாசனை திரவியத்தை விட வேறு வாசனையை நான் நுகர்ந்ததே இல்லை. சுப்ஹானல்லாஹ். அவர்கள் மனம் பூசாமலேயே, வாசனை திரவியங்களை தடவாமலேயே வாசனை வீசிக்கொண்டே இருப்பார்கள். அப்படி இருந்தும் அல்லாஹுடைய தூதர் வாசனை பூசுவார்கள், அத்தர்களை பூசுவார்கள், மனம் பூசுவார்கள். காரணம், உம்மத்துக்கு கற்றுத்தாராங்க, நீங்களும் மனம் பூசிக்கொள்ளுங்க, வாசனையோட இருங்க என்பதற்காக அப்படி எங்களுக்கு கற்றுத்தந்தார்கள். ஆனால் அவர்கள் மனம் பூசாமலேயே உலகத்தின் அதி சிறந்த வாசனை திரவியம் மிஸ்குல் அஸ்ஃபர் என்று சொல்லுவாங்க, மிஸ்கு கஸ்தூரி, அதுதான் உலகத்திலேயே அதி பெருமதி வாய்ந்த வாசனை திரவியம். அந்த வாசனை திரவியத்தை விட சிறந்த வாசனை அல்லாஹ்வுடைய தூதரில் இருந்து வெளிவந்து கொண்டிருக்கும். அப்படியான ஒரு தூதர்.
غمر الكون سنا يا هادي الأمة، خيرك عما وغمر الكون سنا.